அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா? ம்.
என்னடா ஊரு இது, ஒரு பக்கம் கொண்டாடுறாங்க, ஒரு பக்கம் போராட்டம் பண்றாங்க.
ஏன் இந்த ஊருக்கு என்ன பிரச்சனை?
யோ வாயா, நேத்து என்னையா உன்னை மார்க்கெட் பக்கம் பார்த்தேன், குடும்பத்தோட வண்டியில போயிட்டு இருந்த.
வீட்டுல பிள்ளைங்க எல்லாம் சினிமா போகணும்னு சொன்னிச்சு, சரி குடும்பத்தோட தியேட்டருக்கு போய் படம் பார்த்தேன்.
குடும்பத்தோட பாக்குற மாதிரி தமிழ் படம் வந்திருக்கா? அது என்னய்யா படம்? ஓ, அந்த மிலிட்டரிக்கார மாதிரி நடிச்ச ஒரு படம் வந்திருக்கே, அமரன். உம்
யோ, தமிழக ராணுவ வீரரை பத்தின பயோபிக்கியா, அவருடைய பராக்கிரமத்தை சொல்லி இருக்குது. ஒரு தமிழனுடைய வீரம் அதுல இருக்குது, நம்ம பார்க்க வேண்டாமா?
உம் அது சரி, பொதுவா நீங்க மொக்க படத்துக்கு தானே முட்டு கொடுப்பீங்க. இப்ப மக்கள் எல்லாம் அந்த படத்தை தூக்கி தலையில வச்சு கொண்டாடுறாங்கன்னு நீங்க ஸ்டிக்கர் ஓட்ட பாக்குறீங்களா?
யோ, எங்க தலைவரே அந்த படத்தை பார்த்து கண் கலங்கி இருக்கிறாரு.
என்னையா இது தேசியத்துக்கு வந்த சோதனையா இருக்கு. அதெல்லாம் சரி, உங்க தொப்புள் கொடி உறவுகள் எல்லாம் இந்த படத்தை தடை செய்யணும்னு சொல்லிட்டு போராட்டம் பண்றாங்களே, இது தெரியாம உங்க தலைவர் படத்தை பார்த்து பாராட்டு பத்திரம் வாசிச்சுட்டாரோ? உங்களுக்கு என்னப்பா, நீங்களே படத்தை ரிலீஸும் பண்ணுவீங்க, உங்களை எதிர்த்து கூட்டணி கட்சிலாம் என்ன கேள்வியா கேட்க போதுங்கிற தைரியம் தானே உங்களுக்கு?
நீ இப்போ ரொம்ப இழுத்து விடுற.
அந்த படத்துல முகுந்த் வரதராஜனோட உண்மையான பின்னணிய மறைச்சிட்டாங்களாம். அதுக்கெல்லாம் அந்த குரூப் கவலையே படல. ஆனாலும் அந்த படத்தை பாராட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. எனக்கு என்ன கவலையா இருக்குன்னா, படத்தை படமாதான் பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு மிச்சர் திங்கிற குரூப் இருக்கும்ல, அந்த குரூப்பை தான் தேடிக்கிட்டே இருக்கேன் காணையா.
நீ வாயை மூடு, டீயை போடு.
சரிப்பா, அந்த டாபிக்கை விட்டுடுறேன். ஸ்டைலா கருப்பு துண்டை இப்படி போட்டுக்கிட்டு மேடைதோறும் ஏ தமிழினமே, ஆரியம் எதிர்த்து உதிரம் கொடுத்து அறிவாலயத்தில் சுயமரியாதையை அடகு வைத்து தாயகம் காப்போம்னு பேசின நைனா vaiko வீட்டுல வைதீக முறைப்படி கல்யாணம் நடந்திருக்கு போய் எனங்கானோ இதெல்லாம்.
ஈரோடு இங்கர்சால், காஞ்சிபுரத்தின் சாக்ரட்டிஸ், இவருடைய பயிற்சி பட்டறையில வளர்ந்த திராவிடத்தின் போர்வாகிய அவர் குடும்பத்துல அப்படியெல்லாம் நடந்திருக்காது. எவனாவது சங்கி பையன் மார்பிங் பண்ணி படம் போட்டிருப்பான், அதை பார்த்துட்டு இங்க வந்து உருட்டுற.
யோ, திருச்சி எம்பி durai vaiko அவர் மருமகள் இஷ்டப்பட்டதாலதான் வைதீக முறைப்படி கல்யாணம் பண்ணியிருக்கிறதா அவரே சொல்லியிருக்காரு. நீங்க ஏன் ஏன் இப்படி அளந்து விடுறீங்க?
இந்த திராவிட குடும்பத்திலேயே இந்த சிக்கல் இருக்கு. நாங்க என்னதான் திராவிட கொள்கையை தூக்கி பிடிச்சாலும் குடும்பத்துல இருக்கிறவங்களுக்காக அப்பப்ப சமரசம் செய்ய வேண்டியதா இருக்கு.
உங்க குடும்பத்திலேயே சொல்லிட்டாங்கல்ல, திராவிடங்கிறது செப்பல் மாதிரி, அதை செப்பல் ஸ்டாண்ட்லயே கழட்டி போட்டுருங்க. அப்புறம் ஏன் இந்த செப்பலை இடிச்சு திராவிடத்தை ஊரெல்லாம் சுமக்குறீங்க?
சுயமரியாதை, தனிப்பட்டவர்களுடைய உரிமை, இதெல்லாம் காப்பாத்துறது தானே திராவிடம்.
முட்டு முட்டு.
என்னது
இது சி பழைய பாக்கி ரொம்ப நாளா நிக்குது, கொஞ்சம் துட்டு துட்டு கொடுத்தா யூஸ்ஃபுல்லா இருக்கும்பா.
துட்டெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். நான் இப்ப ஆழ்வார்பேட்டை போறேன், வரியா?
எதுக்கு?
யோ, ஊரெல்லாம் போராட்டம், கொடும்பாவி எரிப்புன்னு நடந்துகிட்டு இருக்கியா? கலைஞானி அவர் பாட்டு இந்த நாடு விட்டு நான் ஓடி போக போறேன்னு சொல்ல போறாரு. உனக்கும் தான் அவரை பிடிக்கும்ல, வா அங்க போய் முட்டு கொடுத்துட்டு வருவோம்.
அவரே ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காக அறிவாலயத்தை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காரு.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.